உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. சர்வே முடிவுகள் ரெண்டு விதமான சர்வே முடிவுகள் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு கரூர் சம்பவத்திற்கு பிறகு. இதுல முதல் சர்வே எடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதவ அர்ஜுனாவோட வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மூலமா தமிழகம் முழுக்க கருத்து கணிப்பு அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. ஆதவ அர்ஜுனா எடுத்த சர்வே அப்படிங்கிறது திமுகவுக்கு லீக் ஆயிடுச்சு. இது எப்படி அப்படின்னு கேட்கலாம். திமுகவோட ஸ்லீப்பர் செல்ஸ் இருப்பாங்க பல பேர். ஆதவ அர்ஜுனாவே திமுகவோட ஸ்லீப்பர் செல் தான் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் கூட அந்த சந்தேகம் இருக்கு. பட் அதை நாம உறுதிப்படுத்தாம ஒருத்தர் மேல பழி போடுறது அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல. ஆனா ஆதவ அர்ஜுனாவோட சர்வே அப்படிங்கிறது திமுகவுக்கு லீக் ஆனதால திமுகவுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. இந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அவர்களுக்கான வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு சதவீதத்தை தொற்றிருக்கு, பதினெட்டிலிருந்து இருபத்தி ஏழா மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த சர்வேயோட ரிப்போர்ட். ஆதவ அர்ஜுனா வந்து விஜய் அவர்களை குஷிப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு ஃபேக்கா ஒரு சர்வே எடுத்து கொடுத்திருப்பாரு அப்படிங்கிற சந்தேகம் திமுகவுக்கு இருந்தது. இதை தொடர்ந்து தங்களோட பேனா நிறுவனத்தின் மூலமா, பென் நிறுவனத்தின் மூலமா இதே சர்வேயை ஒத்து ஒரு சர்வே அப்படிங்கறத எடுத்திருக்காங்க. இந்த சர்வே முடிவுகள்ல விஜய் அவர்களுக்கு இருபது சதவீதத்தை கடந்துருச்சு வாக்கு வங்கி. பதினெட்டு அண்டர் பிப்டீன் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க திமுக, இருபதை கடந்துருச்சு. பல இடங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி இருபது இடங்கள்ல நான்கு முனை போட்டி நிகழ்ந்தா திமுகவோட தோல்விக்கு விஜய் காரணமா இருப்பார் அப்படிங்கிற உறுதியான தகவலும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி இருபது தொகுதியில திமுகவை வீழ்த்தறதுக்கு விஜய் காரணமா இருப்பார் அப்படிங்கிறது தான் அந்த சர்வே முடிவு. இதுல அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சரி, எந்த அடிப்படையில இந்த சர்வே அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ஆட்சியில மக்கள் எல்லாமே ரொம்ப சுபிட்சமா இருக்காங்க அப்படின்னு நம்புறாரு. நம்ம இதை விட என்ன பெரிய ஆட்சி கொடுத்துட முடியும், நம்மளை விடவா பெரிய ஆட்சி கொடுத்துட முடியும்? மக்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இல்ல இவங்க பேசுனதெல்லாம், இந்த இவர்களோட அமைச்சர்களோட பேச்சு இதெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு கேவலமா தெரியுங்களா இருக்கு. ஒரு அமைச்சர் தீபாவளியை முன்னிட்டு கடை வீதிகளுக்கெல்லாம் போய் பார்த்தாராம். ஜவுளி கடையில கூட்டமா இருக்குதான், நகை கடையில கூட்டமா இருக்குதான், பட்டாசு கடையில கூட்டமா இருக்குதான், மளிகை ஜாமான் காய்கறி கடையெல்லாம் கூட்டமா இருக்குதான். இது எல்லாமே திராவிட மாடல் அரசு கொடுத்த மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தோட வெளிப்பாடு அப்படிங்கிறாரு. இவனுங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயை வச்சு ஜவுளி கடையில போய் பட்டு புடவை வாங்கியாச்சு, நகைக்கடையில போய் கழுத்துக்கு ரெட்டை வடை சங்கிலி வாங்கி போட்டாச்சு, பட்டாசு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு, மளிகை ஜாமான் வாங்கி ஒரு அறுசுவையில பலகாரம் செஞ்சாச்சு. என்ன டிசைன் டிசைனா உருட்டுறாங்க பாருங்க. அப்ப அமைச்சர்களோட இந்த பேச்சு எல்லாமே முதலமைச்சருக்கு அப்படியே அல்வா அப்படியே வாயில போட்ட மாதிரி இருக்கு.
திருநெல்வேலி அல்வா கடைக்கு போய் அந்த அல்வா கடையை நாசம் பண்ணியாச்சா, அதனால இவங்க இப்படி அல்வா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஆட்சியில இந்த மகளிர் உரிமை தொகை இந்த ஒரு திட்டம் போதும் போல இருக்க, நம்ம ஜெயிக்கிறதுக்கு வேற தேவையில்லை போல இருக்க அப்படிங்கிற நினைப்புல அவர் இருந்தாரு. இந்த சர்வே முடிவுகள் அவர்கிட்ட வேற வழி இல்லாம கட்ட கடைசியா சொல்லப்பட்டிருக்கு. மாமா மாமா நாம நக்கிட்டு போக போறோம் மாமா, கன்ஃபார்ம் ஆயிடுச்சுமா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மாமா அப்படின்னு சொல்லப்பட்டதும் உடனே நம்ம திராவிட வெறிநாய்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு. நீங்க அந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல நடுநிலையாளர்களா இருக்கும், டிவி விவாதத்துல செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற போர்வையில நிற்கும். ஆஹ் இன்னொரு பக்கம் இப்ப இந்த சாட்டை மாதிரியான நபர்களும் கூட திமுகவுக்கு சாதகமா அங்கங்க அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே அவுத்து விட்டாச்சு. இப்ப இதுங்க எல்லாமே போய் கடிக்க போகுது. முதல்ல யாரை கடிக்க போகுது அப்படின்னா விஜயை கடிக்க போகுது. என்னன்னு கடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, விஜய் வந்து பணமே கொடுக்கல. இருபது லட்சம் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி விஜய் பணமே கொடுக்கல, அறிவிச்சதோட இருக்கு, அந்த மக்களை கூட எட்டி பார்க்கல, பணம் கொடுக்கல அப்படின்னாங்க. இப்ப பணம் கொடுத்த பிறகு விஜய் பணம் கொடுத்து மக்களை பேச வச்சுட்டாரு. விஜய் கிட்ட பணம் வாங்கிட்டு தான் மக்கள் பேசுறாங்க. அப்ப உங்க ஆட்சியில மக்கள் பணம் வாங்கிட்டு பேசுற அளவுக்கு மோசமான நிலையிலயா இருக்காங்க? மக்கள் பணம் வாங்கிட்டு பேசுறாங்க அப்படின்னா நீங்க மக்களை எந்த அளவுக்கு குறைச்சு மதிப்பிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், இதுதானே நம்மளால பார்க்க முடியுது. நேத்து ஒரு திராவிட உடன்பிறப்பு உதயநிதி நினைச்சா பெண்கள் நாய் மாதிரி வரிசையில நிப்பாங்கன்னு பதிவு போட்டிருந்தான்ல, அவனுக்கும் இவனுங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருமே ஒண்ணுதானே. அப்ப பணம் வாங்கிட்டு மக்கள் விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்களாம். அது எப்பறம் ஒருத்தன் உயிரை பறி கொடுத்துட்டு, பணங்கிறது ஒரு நிவாரணம், இப்ப திமுக ஆட்சி அப்படிங்கிறது ஒரு கேடு, அதுக்கு நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் நிவாரணம் மாதிரி அது ஒரு நிவாரணம், உயிரிழப்புக்கான ஒரு ஒரு ஆறுதல் அப்படின்னு வச்சுக்கலாம். அதை வாங்கிக்கிட்டு உடனே அவங்க ஆதரவா பேசுவாங்களா? பணம் வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்க ஆதரவா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவனுங்க இதையெல்லாம் இப்படி மக்கள் மேலேயே பலியை தூக்கி போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே விஜய் வந்து பிளேம் பண்ணானு, எப்படி தற்கூரிகளா எல்லாமே டிவி கேவினர்லாம். இந்த பிச்சைக்கார பயிலுக்கு என்ன தெரியுங்களா பண்ணிருக்கானுங்க, விஜய் கட்சியோட அங்கீகாரத்தை தடை செய்யணுமா. டே பைத்தியங்களா, விஜய் கட்சியே அங்கீகரிக்கப்படாத கட்சிரா, அதோட அங்கீகாரத்தை எப்படா ரத்து பண்ண முடியும்? நான் முளையாத மயிருக்கு மொட்டை அடிக்க சொன்னா எப்படா அடிக்க முடியும்? அப்படித்தானே இதை நம்ம எடுத்துக்க முடியும். விஜய் கட்சி வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி, தேர்தல் ஆணையத்தால இன்னும் அங்கீகரிக்கப்படலை. அவங்க தேர்தலில் நிக்கணும், வாக்கு வங்கியை நிரூபிக்கணும், இல்ல தொகுதிகளில் வென்று அவர்களோட அந்த கட்சிக்கான அங்கீகாரம் தனி சின்னம் அப்படிங்கிறதெல்லாம் அதன் பிறகுதான் அடைய முடியும். அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியை அங்கீகாரத்தை ரத்து பண்ணுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு போறானுங்கன்னா இவனுங்க எவ்வளவு பெரிய தற்கூரியா இருப்பானுங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்து, இப்படிப்பட்ட இந்த பிரச்சனைகள் விமர்சனங்கள் எல்லாத்தையும் கிளப்பி விடுறதுக்குன்னு கரிசோறு போட்டு ஒரு கூட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் இப்ப விஜய அடுத்தடுத்து எப்படியாவது டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுல இறங்கியிருக்காங்க. சரி, இப்ப இந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பக்கம் திமுகவினர் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ரீபோஸ்ட் ட்விட்டர்ல போட்டுட்டு அதை மறைக்கிறதுக்கு உதயநிதி ரெண்டு நாளா அடிக்கிற குரங்கு பல்ட்டி குட்டிகரணெல்லாம் இருக்க, அங்க போய் போட்டா பிடிச்சார், இங்க போய் போட்டா பிடிச்சார், அங்க போய் தண்ணியில நின்னார், இங்க போய் கொடை பிடிச்சிக்கிட்டு நின்னார், ஒரே ஒரு ரீபோஸ்ட பண்ணிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே அடங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அவரோட பொழப்பு. ஏன்னா இப்ப இந்த ரெயின் பேக்கேஜ் அப்படிங்கிறது நாலாயிரம் கோடி, நாங்க வந்து அப்படியே தொண்ணூத்தி ஐந்து சதவீத பணிகளை முடிச்சிட்டோன்னே இவங்க ரெண்டு வருஷமா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கேட்டீங்கன்னா டிராக்டர்கள் தயார் நிலையில் இருக்கிறது, மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் இருக்கிறது, அங்கங்கு சமையல் கூடங்கள் வைக்கப்பட்டுள்ளது, சோறு போட ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் நீங்க தண்ணி ஓடுறதுக்கு ட்ரைனேஜ் எதுவுமே வழிவகை செய்யல. நாலாயிரம் கோடிக்கு நாலாயிரம் கோடிக்கு இன்னும் தான் மோட்டர் வச்சுதான் வியாபாரம் ஓடிட்டு இருக்கு, தண்ணி இறைக்கிற வியாபாரம். அப்படித்தானே நம்மளால பார்க்க முடியுது. அது என்ன வருஷம் ஆச்சுன்னா மழை வந்துட்டா உடனே அங்க போய் ஆய்வு செய்யுது. நீ மழைக்கு முன்னாடியிலேயே ஆய்வு செய்யணும். மழை வந்தா இங்கெல்லாம் பள்ளமா இருக்கு, இங்க இருந்து ட்ரெயின் அவுட் பண்றது எப்படி அப்படிங்கிறத நீ மழைக்கு முன்னாடி ஆய்வு செஞ்சிருந்தீங்கன்னா இப்ப மழைக்கு ஆய்வு செய்ய வேண்டிய தேவை அப்படிங்கிறதே இருக்காது. வருஷம் போ வழக்கம் போல வருஷம் முழுக்க மோட்டரை வச்சு தண்ணியை இறைச்சிக்கிட்டு பாவப்பட்ட மக்களுக்கு நாலு வேளை சோத்தை போட்டுக்கிட்டு இன்னும் நாலாயிரம் கோடி பேக்கேஜ், இன்னும் நாலாயிரம் கோடி பேக்கேஜ்னு எத்தனை கோடி பேக்கேஜ் வாய்க்கரிசியா போடுவீங்க அப்படின்னு அந்த மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்ப இந்த மலை விவகாரம் அப்படிங்கிறதுல உதயநிதி போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காரு. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தஞ்சையில தொடங்கி திருவாரூர் வரைக்கும் பாதிக்கப்பட்ட டெல்டா மக்களை நேர்ல சந்திச்சு, அவர் இயல்பாவே ஒரு விவசாயி அப்படிங்கிறதால விவசாயியோட கஷ்டம் தெரியும், எல்லா இடத்துக்கும் போய் ஆக்கபூர்வமான ஆய்வுகள் அப்படிங்கிறத செய்யறாரு, அவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. இன்னொரு பக்கம் இவங்க போட்டோ ஷூட்ல இருக்காங்க. விஜய் அவர்கள் இந்த மாதிரியான விவரங்களுக்கு வெளியிலேயே வரல. கண்டிப்பா அதோட நிலை என்ன அப்படின்னே தெரியல. இது எல்லாம் விஜய் அவர்கள் வெளியில வராமையே அவருக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. பட் வந்தாதான் அதுக்கு மேல இன்னும் டெவலப்மெண்ட் ஆகலாம். இந்த கருத்து கணிப்புகளோட முடிவுல நிச்சயமா முன்னிலையில இருக்கிறது அதிமுக தான். நீங்க நம்பலனாலும் அதுதான் நெசம். யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள், விஜய் கிட்ட இருக்கிற அந்த கரிஷ்மா அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிக மவுசுமிக்க ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம், அது உண்மையும் கூட. ஆனா தினமும் வெளியில வந்து அரசியல் செஞ்சுதான் ஆகணும். இன்னைக்கு வெள்ள பிரச்சனை வந்திருக்கு அங்க. இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி அவர் பாட்டு கிளம்பிட்டாரு, நான் போய் மக்களை சந்திக்கிறேன், மக்கள் பணியை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்லயே இருக்கார். பட் விஜய் அவர்கள் கரூருக்கு போனவர் இன்னும் வெளியிலேயே வரல. வெளியில வரணும், மக்கள் பிரச்சனையில மக்களை சந்திக்கணும். அப்பதான் இன்னும் வாக்கு வங்கி அப்படிங்கிறத அதிகப்படுத்த முடியும். அதெல்லாம் இல்ல நான் மாநாடு போடுறேன், மீட்டிங் போடுறேன், திமுக கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா சரிவுகள் அப்படிங்கறதான் ஏற்படும். ஆனாலும் விஜய் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தால விஜய் தான் இந்த தேர்தலோட கேம் சேஞ்சர். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு தொகுதி தான் அவர் பிரச்சாரத்துக்கே போயிருக்காரு, இன்னும் போகல. அடுத்தடுத்து போகும்போது அவரோட கிரேஸ் இன்னும் உயரும். விஜய் அவர்களோட கிரேஸ் உயர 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 போட்டி அதிமுகவா விஜயா அப்படின்னு தான் மாறும். எத்தனை கட்சி கூட்டணி இருந்தாலும் திமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும். இதை நான் சொல்றப்போ உங்களுக்கு கேட்கறதுக்கு கஷ்டமா தெரியும், நடக்கும்போது புரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பா திமுகவுக்கு இந்த தேர்தல்ல மூன்றாம் இடம் தான். ஏன்னா டிசம்பர்ல திமுக இப்ப பெருசா நம்புறது அப்படின்னு பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள்ல இந்த அதிமுக பிரிவினையால கொஞ்சம் சாதிய பிரச்சனைகள் இருக்கு. சென்னை டெல்டா வட மாவட்டங்கள், கொங்கு திமுகவோட கணக்கிலேயே கிடையாது. இப்ப bjp யும் கூட்டணி அப்படிங்கிறதால ஆட்டோமேட்டிக்கா கொங்குல திமுகவுக்கு ஜீரோன்னு எழுதிக்கலாம். நீ செந்தில் பாலாஜி எல்லாம் மந்திரம் போட்டாலும் மாயம் பண்ணாலும் வச்சு செஞ்சு விட்டுருவாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. அப்ப கொங்குல அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுருங்கிற மாதிரி தான் திமுகவுக்கு. டெல்டாவுல மொத்த வாக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவா மாறி இருக்கு அப்படிங்கிறத களம் சொல்லுது. ஏன்னா டெல்டாவோட இதய தொகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே விவசாய பகுதிகள் தான். அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கு உண்டான தேவைகள் எல்லாத்தையுமே எது அப்படிங்கிறதுல சரியான முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருக்காரு. தன்னோட சுற்றுப்பயணத்துல எல்லாத்துலயுமே ஒவ்வொரு தொகுதியிலுமே விவசாய சங்கத்தை சந்திச்சு அவர்களோட கோரிக்கைக்காக வாக்குறுதி அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காரு. அதனால கொங்கு எப்படி அதிமுகவோட கோட்டையோ டெல்டா இந்த முறை அதிமுகவோட கோட்டையா மாறும். வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிறதால வட மாவட்டத்திலையும் திமுகவோட செல்வாக்கு கண்டிப்பா குறையக்கூடிய வாய்ப்பு. சென்னை அவர்களோட கோட்டையா நினைக்கிறாங்க. வெள்ளம் வந்துச்சுன்னா நாரி போயிடும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஜனவரியில இடி, டாஸ்மார்க் வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அஜித் குமாரோட கொலை வழக்கு, கரூர் வழக்கு இத்தனையும் ஜனவரியில ஒண்ணு கூடி திமுகவை குழி தோண்டி புதைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஜனவரியிலிருந்து திமுகவோட அந்திம காலம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. கண்டிப்பா இந்த தேர்தலில் திமுகவுக்கு மூன்றாம் இடம் தான் உறுதியா சொல்றேன், நடந்தே தீரும். தொடர்ந்து பேசுவோம்.